வணக்கம் இன்றைக்கு நாங்கள் தமிழ் இனப்படுகொலைக்கான பொறுப்பு கூறல் தொடர்பாக பொது நிலைப்பாட்டுக்கு ஒட்டுமொத்த

இலங்கையிலே இருக்கக்கூடிய ஐநாவுடைய அலுவலகமே ஒரு அரசுக்கு உடைய ஒரு அங்கமாகவும் அரசினுடைய அரசிற்கு ஒரு அங்கீகாரத்தை தேடிக்கோக்கு ஒரு வடிவத்திலே செயல்படுகின்ற அளவுக்கு நான் இடமேரம் மோசமடைந்திருந்த அல்லது பரவலாக வடகிழக்கு இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட மக்கள் உரையமைப்புகளுடைய இந்த உரையம் தொடர்பாக ஐநா ஐநாவுடைய நடைமுறை ஆணை குழுக்கும் அதே போன்று அங்கே இருக்கக்கூடிய நடைமுறை ஆணைய ஆணையர்களுடைய அலுவலகத்திற்கு மட்டுமே இந்த விஷயங்கள் எடுத்து கூட அவர்கள் நிலைப்பாடு செய்யும் முடியாது அது மட்டும் இல்லாமல் அரசாங்கம் கட்டித்தனமாக இன்றைக்கு ஐநாவுக்குள்ளே இருக்கக்கூடிய தலைவியர்கள் பயன்படும் இனப்படுகொலைக்கான சர்வதேச பொருட்கொருள் அல்ல கோரிக்கையை முற்றுகொள்ளதாக நடத்தியிருக்கு ஒரு புதிய உத்தியுடன் கடைபிடிக்கிறது விசேஷமாக கல்விப்பட்டிருக்கிறவர்கள் அரசாங்கம் ஒரு புதிய சுயாதீன பப்ளிக் ப்ரொசிக்யூட்டர் சாங்ஸ் சுயாதீன பப்ளிக்

தமிழரசு கட்சியினுடைய அண்மைக்கான கடிதம் செம்மணி தொடர்பான கடிதமும் அமைந்திருக்கும் இந்த பின்னணி இந்த ஆர்வத்தை விளங்கிக் கொண்டுதான் நாங்கள் உயிரை அனைவரையும் ஒருங்கிணைத்து ஒரு புதுவை நிலைப்பாட்டுக்கு வருவோம் விசேஷமாக தமிழரசுக் கட்சியை நிறைத்து இந்த முதல் கொண்டு முயற்சி அளித்தார்கள் தொலைதேசமாக தமிழரசு கட்சி அதிலே கலந்து கொள்ள இல்லை இல்லை என்று அவர்கள் புதிய கோரிக்கை கடிதம் கொண்டு நாங்கள் தயாரித்துக் கொள்ள வேண்டும் அது விசேஷமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஜனவரி பதினைந்தாம் தேதி வெளியிடப்பட்ட அனைத்து கட்சி தலைவர்களுடைய அனைத்து மனித சார்ந்த அமைப்புகளுடைய அனைத்து சிவில் சமூக செயற்பாட்டாளர்களுடைய கைவப்போடு வெளியிடப்பட்ட அந்த கடிதத்துரிய மூல கோரிக்கைகளை வலியுறுத்தி மீட விரும்புகிறது அதுக்கு மேலதிகமாக வந்து இந்தியா காலகட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை உள்ளடக்க கடிதம் எதுவதற்கு தீரமானப்பட்டிருக்கிறது அது மிக விரைவாக அந்த கடிதம் வெளிக்கொண்டு வருவதற்கும் அனைத்து செயல்பாடுகளும் உள்ளடக்கப்படுகின்றன அதனுடைய உள்ளடக்கங்கள் கொள்கை இடங்களில் வேகமனதாக வந்து அனைத்து தரப்படும் இன்றைக்கு நடந்து கொண்ட அனைத்து தரப்படும் வழங்கியிருக்கிறார்கள் அது முதல் செயற்பாடு ரெண்டாவது செயல்பாடு வந்து அந்த கோரிக்கைகளை முன்வைத்து தமிழ் மக்களுடைய உண்மையான கோரிக்கை இவைதான் என்பதை நியோகிக்கக்கூடிய வகையிலே அந்த கோரிக்கைகளுக்கு வந்து ஒரு செயல் ஒரு கேம்பெயினும் மனித நாட்கள் செயல்பாடு செய்வதற்கும் நாங்கள் முடிவெடுத்து இந்த கோரிக்கை கடிதம் வெளிவந்ததற்கு பிற்பாடு அந்த நன்றி முன்னெடுக்கப்படுவதாகவும் வேகமனதாக முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது இந்த கடிதம் வெளிவந்ததுக்கு பிற்பாடு இந்த கடிதத்தினுடைய உள்ளடக்கங்களை படித்ததற்கு பின்பு இந்த இவைக்கும் இந்த கூட்டத்தில் கொள்ளாத சிறப்புகள் அதோடு சம்பந்தப்பட்ட விரும்புகிற அட்டத்தில் அவர்களையும் உன் இந்த வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்கு நாங்கள் வேகமனதாக வந்து நாங்கள் விருப்பத்தை காட்டுவதற்கும் நாங்கள் முன்னெடுத்து இருக்கின்றோம் அந்த அந்த தரப்புகள் வந்து அழைப்பு விடுக்காத தரப்புகளை தான் நான் கூறுகிறோம் அழைப்பு விட்டு வராமல் இருக்கிற தரப்புகள் ஒரு பக்கம் அவர்களுக்கு வந்து நாங்கள் தொடர்ந்து இதில் கலந்து கொண்ட தான் நாங்களுடைய கோட்பாடாக இருக்கு ஆனால் ஒரு சில அமைப்புகள் விடுபட்டிருக்கிறார் நாங்கள் இதில் சேர்க்காமல் இருக்கிற இடத்துல வந்து அவர்கள் அதோட சேர்ந்து நாங்கள் ஜெனிமா அவர்கள் தொடங்குறதுக்கு முன்பதாக உங்களுடைய முக்கியமான நோக்கமாக இருந்தது இந்த கோரிக்கைகளை தவிர்த்து ஜெனிவாவிலே எடுக்கப்படுகின்ற முடிவுகள் பாதிக்கப்பட்ட மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படாது என்ற ஒரு துணிவான செய்தியை சர்வதேச மட்டத்திலே கட்டும் அழுத்தத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு செயல்படிவத்தை ஏற்படுத்துவதுதான் உங்களுடைய பிரதான நோக்கமாகவும் இருக்க வேண்டும் என்பதை மிகப்பெரிய ஒரு மக்களானை கொண்ட தமிழரசை பற்றி உங்களுடைய இந்த பங்குபடாமல் பங்கு பெறாமல் இருப்பது தமிழரசு கட்சி மக்களிடம் ஆணையம் கிடைக்கின்ற போது ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை என்ற விளைத்துத்தான் ஆணையம் பெறுகின்றது ஒரு சமஸ்டி தீர்வு என்று சொல்லித்தான் ஆணையம் பெறுகின்றது ஆனால் தொடர் சவசமாக வந்து அந்த நிலப்பாடுகளில் இருந்து அவர்கள் முக்கியமான கட்டங்களில் வந்து தவறி இருக்கிறதால் விவரிக்கும் நடந்திருக்கின்றனர் இந்த தொடரக்கூடாது என்பதற்காக நாங்கள் ஒரு புது நிலைப்பாட்டை ஏற்படுவதற்கான அழைப்பதற்கு தொடர்ந்து நாங்கள் முடித்துக்கொண்டிருக்கிறோம் அது தொடர் நிலை பொறுத்துறையில வந்து நாம் ஒன்று சொல்றோம் தமிழரசு கட்சி முன்பு படுத்துவதற்கோ அவர்களை புல காணுவதற்கோ கொடுக்கின்ற செயற்பாடுகள் இல்லை ஆனால் எங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய சவால் இன்றைக்கு தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய தலைமத்துவம் கடந்த காலங்களில் இருந்த தலைமத்துவம் செயல்படுவது ஒரு கடும் சவால்தான் எவரும் சொல்ல முடியாது தமிழரசு கட்சி ஒரு உலக விசாரணையை விரும்பி கேட்டு அதுக்கு ஆணையம் கிடைத்தது எவருமே வந்து அதை ஆனால் இன்றைக்கு அதற்குரிய அந்த கடிதம் செம்மணி தொடர்பான கடிதம் ஒரு ஒரு உள்ளக விசாரணைக்கு வழிவகுத்து சர்வதேச அரங்கிலே இருந்து தமிழ் இடப்படுகளுக்கான பொறுப்புக்குரல் முற்றுதாக எடுத்துட நாம் கண்ட ஒரு நிலையில் அதுக்குரிய தளத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு அபாயம் இருக்கின்றதை விளங்கி கொண்டதால் உங்களையே நாம் ஒரு புது நிலப்பாடுக்கு வரவோம் வந்து அவர்களை உருவாகி வரவோம் என்றுதான் நான் நல்ல நிகழ்ச்சியைக் கொண்டோம் உருதிசவசமாக அவர்கள் வராமல் இருக்கிறது ஒரு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இனவடுகொலைக்கான ஒரு சர்வதேச புத்தகையான

வடகிழக்குன்னா முன்னாள் முதலமைச்சர் வடவாய பெருமாள் வந்து பல்வேறு கட்சிகளை சந்தித்து இந்த பயமுன்னாந்திருத்தம் தொடர்பாக சந்தித்தார உங்களுக்கும் அப்படி இதாக சந்திப்பு தலைப்பு வந்திருக்கா இல்லை அந்த மேக்கையும் அப்படி பார்த்துட்டு அதை பற்றி உங்களுடைய பங்காளியான சுரேஷ் பிரேமித்தந்தவனையும் சந்திச்சிருக்கிறேன் சந்தித்தது வந்து பங்காளி கட்சி தலைவர்னோ உங்களுக்கு எந்த பங்காளியாக கூட்டாக இருக்கிற வேண்டாம் ஒரு

எங்களை பொறுத்தவரை வந்து தமிழ் மக்களுக்கு இருப்பு விஷயம் சார்ந்த ரெண்டு வழிகள் இருப்பு விஷயம் சார்ந்தால் நாங்கள் ஆரம்பத்தில் இருந்த வந்து நான் சொல்லிக் கொள்வேன் இதோ பிரச்சனை இருக்கு அதை மாட்டேன் இருக்கிறாங்க இருப்பு சார்ந்த ரெண்டு விஷயங்கள் முதலாவது வந்து நாங்களோட தேசமாக இருக்கக்கூடிய இருப்பு இன்றைக்கு ஒரு கேள்விக்கு உட்படுத்துகின்றது அது அரசாங்கம் இன்றைக்கு தீவிரமாக அதை முன்னுக்கு கொண்டு போன இடத்துல துரதிருஷ்டவசமாக வந்து தமிழ் தேசிய மக்களுடைய தமிழ் தேசிய அரசியலை விரும்பி தமிழ் தேசிய அரசியலை பேசி வாக்கை பெற்று ஆணையை பெற்றதும் அதுக்கு உடந்தையாக வந்து அரசாங்கத்துடைய நிகழ்ச்சியினருக்கு உடந்தையாக போகக்கூடிய ஆபத்து இருக்கின்றது அதை நாங்கள் எப்படி எல்லாம் தமிழ்த்து போவோம் ஆகவே தமிழ் தேசிய அரங்கிலே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு இடையே ஒரு பொது நிலைப்பாட்டை ஏற்படுத்தியாகவும் அது நடக்காமல் இருப்பதாக இருக்கும் அது எங்களுடைய முதலாவது விஷயம் ரெண்டாவது விஷயம் தமிழ் மக்களுடைய இனப்படுகளை நீதி கிடைக்கும் அது அரசால் செய்யப்பட்ட இனப்படுகளை ஸ்ரீலங்கா அரசால் வந்து அந்த நீதியை வர முடியாது குற்றத்தை செய்கிறவன் வந்து தந்தை குற்றத்தை வந்து விசாரிக்க முடியாது ஆகவே ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை மட்டுந்தால் அந்த நீதியை உறுதிப்படுத்த வேண்டும் ரெண்டும் அத்தியாவசியம் என்றால் தீர்வு அரசியல் தீர்வு எங்களுடைய இருப்பை அரசியல் ரீதியாக உறுதிப்படுத்தும் அப்படி அரசியல் ரீதியாக உறுதிப்படுத்துகின்ற பொழுது தமிழ் மக்களை இனவர்களை செய்து அளிக்கிறதுக்கு ஒரு கணிசமான மக்களை அளித்தாலும் கூட எங்களுடைய அரசியல் அங்கீகாரம் அந்த தீர்வுகளாக வந்து கிடைக்கும் ஆகவே அளிக்கிறதுலோசிக்க முடியும் ஆகவே குற்றங்கள் எதிர்காலத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்பை இல்லாமல் வந்து உறுதிப்படுத்தும் பொறுப்புக்குழு விஷயம் நபர்கள் இனவாத நபர்கள் ஒரு இனப்படுகொலை கோணத்தில் வந்து செயல்படுவதற்கு கண்டனை கிடைக்கிற இடத்தில் அவர்கள் மற்றவர்களும் செய்யக்கூடியவர்களுக்கும் ஒரு தெளிவான செய்தியை பொறுப்பதாக இருக்கும் இது ரெண்டும் வந்து கட்டாயம் நடக்கணும் இரண்டாவது இனப்படுகொழுக்கான நீதி கிடைப்பதாக இருந்தால் அது ஒரு சர்வதேச முறையில் மட்டும்தான் கிடைக்கலாம்

நாங்கள் உண்மையிலே நீங்கள் ஒரு சர்வதேச விசாரணை என்று நாங்கள் சொல்லலாம் இல்லாமல் சர்வதேசம் என்ற ஒரு விஷயத்தை நாங்கள் எதிர்பார்க்கலாம் அதே இந்தியா என்ற ஒரு விஷயத்தையும் நாங்கள் கூடுதலாக பார்க்கிறோம் அந்த விஷயத்தில் இந்தியா இந்த நிலைமையில் இப்ப இருக்கிற நிலைமையில் எங்களுக்கு எப்படியான சில தீர்ப்புகளை திரவணும் எப்படியான விஷயங்களை திரும்ப எதிர்பார்க்கிறோம் இந்தியாவுக்கு ஒரு தங்களுடைய தேசிய பாதுகாப்பு நலங்கள் கண்டது இலங்கை தொடர்பாக மிக மிகவும் இங்கே சர்வதேச வல்லரசாக வந்து தந்தை வளர்த்துக்கள் வந்து அந்த வெள்ளரிசை ஒரு சர்வதேச அது ஒரு அத்தியாவசியம் தன்னுடைய தென் இருக்கக்கூடிய

இந்தியா பாதிக்கப்பட்ட தமிழ் தேச மக்கள் ஆகியிருக்கலாம் இந்தியாவை கூட ஆகியிருக்கலாம் ஸ்ரீலங்கா அரசாங்க அரசாங்கத்தின் தொடர்ச்சியாக வந்து முப்பத்தி எட்டு வருஷமாக இடம் பெற்றப்பட்ட நாடிலிருந்து முப்பத்தெட்டு வருஷமாக வந்து எதிர்ப்பு கொண்ட கருங்காயிருக்கின்றால் பதிமூன்றாம் திருத்தத்தை அமுல்படுத்தி முப்பத்தி எட்டு வருஷமாக மாறு மாறி அந்த மூல அரசாங்கத்திட்டங்களுக்கு பதிமூன்றாம் திருத்தத்தை தொடர்ந்து இருக்கிறதாக இருந்தால் அது நடக்காமல் தொடர்ந்து இருக்கிறார்கள் என்றால் இருக்கிறதையும் படிப்படியாக வந்து இல்லாமல் வந்ததாக என்றால் அந்த பதிமூன்றாம் திருத்தத்துடைய நலவீனத்தை நாங்கள் ஏதோ ஒரு கட்டத்தில் வந்து அதை முப்பத்தி எட்டு வருஷத்துக்கு பிறகு வந்து கொள்ளாமல் நாங்கள் அதிர் இன்னொரு முப்பத்தி எட்டு வருஷத்துக்கு செய்யக்கூடும் நாங்கள் யோசிக்கிறோம் எங்களை பொறுத்தவரையிலே வந்து இந்திய ஒப்பந்தத்திலே வந்து தமிழகத்துறை

இருக்கக்கூடிய அம்சங்களை நேர்மையாக பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு வந்து கிடைப்பதாக இருந்தால் அது ஒரு சமஷ்டி ஆட்சி முறை குறைந்த பட்சம் ஒரு சமஷ்டி ஆட்சி முறை உருவாக மட்டும்தான் இதை நாங்கள் விளங்கிக் கொண்டு செயல்படுவோம் எல்லாத்தையும் வந்து நாங்கள் தொடர்ந்து அந்த ஒரு ஐயத்தை செய்ய செய்ய அதை விளையாக இருக்க அதை மாற்றவோணும் மாற்றுவோம் கேட்டால்

ஸ்ரீலங்கா அரசே இந்த ஒஸ்டேட்சிய வடிவத்தை தாண்டி வலியுறுத்தது தமிழ் அதற்கு மாற்றாவது அந்த தென் தமிழர்களுக்கு கொடுத்த டேர் இல்லை அது தேவையில்லை வேறு அவங்க கொடுத்த டேர்ன்னு தமிழிடம் இயக்கத்துடைய கோரிக்கையை வந்து ஏதோ ஒரு வந்து

அதிகாரங்களை கொண்ட தமிழ் தேச இருப்பை உறுதிப்படுத்தக்கூடிய நிலைமை நாங்கள் அடையப் போவது அடைவதாக இருந்தாலும் கூட நீங்கள் ஒற்றையாட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய பதிமூணாம் திருத்தத்தை பற்றி வந்து நீங்கள் கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் அதை அடைய போவது இல்லை மாறி நீங்கள் சமஸ்டி விஷயத்தை வந்து உருக்கமாக வந்து நீங்கள் அடைக்கிறது உண்டாக இதை கொடுக்காமல் ஏதோ ஒரு வகையில் வந்து இதை வச்சுக்கொண்டு சமாளிக்கிறதுக்காகவே பதிமூன்றாம் திருத்தத்தை ஒன்று செய்ய பாப்பானே தவிர பதிமூன்றாம் திருத்தத்தை கேட்டாலும் கேட்பிடும் எல்லாத்தையும் ஒரு நடைமுறை அரசியல் என்று பார்த்தாலும் கூட பதிமூணாம் திருத்தத்தை பற்றி தான் பேசிக்கொண்டிருப்பது வந்து திமுக தர